ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய மிக முக்கியமான விஷயத்தை தான் உன் அப்பா இப்பொழுது உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன். என்னை அவமதிக்காமல் அலட்சியப்படுத்தாமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. வாழ்க்கை துணையின் பிரிவை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாயா? அவர் இல்லாமல் இவ்வுலகத்தில் என்னால் வாழ முடியாது என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாயா? சரி, இப்பொழுது உன் துணை என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்? அவருடைய மனதில் என்ன இருக்கின்றது? அவருடைய முடிவுதான் என்ன என்பதை உன் அப்பா நான் சொல்கின்றேன். இதை பொறுமையாக கேள் தங்கமே. அத்துடன் உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் என்பதையும் உனக்கு முன்கூட்டியே எச்சரிக்கின்றேன். இப்பொழுதுதான் உன் துணையை பார்த்து சந்தித்து பேசிவிட்டு வருகின்றேன். உன்னுடைய ஞாபகமும் உன்னுடைய அன்பும் அவரிடத்தில் எந்த அளவு இருக்கிறது என்பதை தான் பார்க்க சென்றேன். நீ எந்த அளவிற்கு உன் துணையின் மீது அதீத அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கின்றாயோ அதே அளவிற்குத்தான் உன் துணையும் அன்பும் அக்கறையும் உன் மீது வைத்திருக்கின்றார். அவருக்கு என்னை பற்றிய நினைவுகள் சற்றும் இருக்கிறதா என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டே என்னிடம் கேட்டாய் அல்லவா? நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே. அவரும் எப்பொழுதும் போல் உன் மீதான சிந்தனையில் மூழ்கித்தான் இருக்கின்றார். காலத்தின் கட்டாயத்தாலும் விதியின் சதியாலும் இந்த உறவு இப்பொழுது பிரிந்திருக்கின்றது. ஆனால் அவையெல்லாம் கடந்த காலமாக மாறப்போகின்றது. அவர் கூடிய விரைவில் உன்னை தேடி உன்னிடம் வந்து சேருவார். இருவரின் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இருவரும் பிரிந்திருக்க கூடாது தங்கமே. பிரிந்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. மற்றவர்களின் ஓரிரு வார்த்தைகளுக்காக இப்பொழுது உங்களுக்குள் பிரிவு என்ற வார்த்தை வந்துவிட்டது. இனி அவையெல்லாம் மாறப்போகின்றது. அதற்கான காலமும் நேரமும் மிக மிக அருகில் வந்துவிட்டது. நிச்சயமாக உன்னுடைய துணை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். கூடிய விரைவில் வந்தடைவார். நீயே கதி என்று அவரை அவரது வாயாலேயே கூறப்போகின்றார். உன்னிடம் பேச ஆசைப்படுகின்றார். உன்னுடன் வாழ ஆசைப்படுகின்றார். அவருடைய மனதில் இருப்பது முழுவதும் நீயாகத்தான் இருக்கின்றாய். காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை வெட்டாது, தீ உன்னை எரிக்காது. நான் சர்வ சக்தி வாய்ந்தவன் என்று உனக்கே தெரியும். உன் தேவையானது அனைத்துமே தானாகவே நடக்கும். எந்த காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையிலும் என் மீதான நம்பிக்கை உனக்கு சற்றும் குறையாமல் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது செய்யாமல் உன் அப்பா நான் என்ன செய்வேன்? அடுத்தடுத்து உனக்கான வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நடத்தி வைக்கப் போகின்றேன்.
உனக்கு தேவையானது அனைத்தும் உன்னை தேடி ஒவ்வொன்றாக வந்து சேரும். உன் வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். எந்தவித கவலையும் இல்லாமல் நீயும் உன் துணையும் என் ஆசிர்வாதத்தோடு சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். இது உன் அப்பாவின் வாக்கு, நிச்சயமாக நடக்கும். சொன்னதை செய்பவன் தான் நான். உன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தயாராக இரு. நிச்சயம் அனைத்து சந்தோஷங்களும் ஒவ்வொன்றாக வந்து சேரும். உன் துணையும் வந்து சேருவார். இருவரும் இவ்வுலகில் மற்றவர்களின் பார்வைப்படி சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். சுற்றி போடும்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்கப் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.